நேற்று எடுத்திருந்தோம்னா எக்ஸாக்டான ஒரே ஒரு நம்பர், ஒரே ஒரு ஒத்த நம்பர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இலக்கம் நூறுரூவா டோக்கன் போட்டிருந்தா அட்டகாசமான ஒரே ஒரு நம்பர்லேயே ஒரு அஞ்சு லட்ச ரூபா வின்னிங்கிற மாதிரி ஒரு ஃபோர் டிஜிட்டை சூப்பராக நம்ம எடுத்துருந்துருக்கலாம். பட் நான் இன்றைக்கி வந்து ரொம்ப அதை தேடி பார்த்தேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கணிப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தேன். நல்ல ஒரு கணிப்பு கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டில் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு இருக்கும். அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? எனக்கு இம்பார்ட்டன்ட்னு ப படுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சார்ட்டு தான். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்கிறது கொஞ்சம் நாளைக்கு ஸ்பெஷலான ஒரு சார்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பாக இருக்கும் தான் நானும் யோசிக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நம்ம கணிப்புக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டு, சாரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டு நண்பர்களே. இந்த சார்ட்டில் என்ன கணிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணி பார்க்க வேண்டியது இந்த பர்டிகுலரான மாதம் பாருங்கள், செப்டம்பர் மாதம். ஓகேங்களா? இந்த செப்டம்பர் மாதம்னாவே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மாதமாக இருக்கும் எப்பயுமே. அதனால் அந்த விஷயத்தை நம்ம வந்து கொஞ்சம் கிளாரிட்டியாக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடங்கள் இன்றைக்கி வந்த ஃபோர் டிஜிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்த டைரெக்டான ஃபோர் டிஜிட் நம்பர் எண்பத்தி sorry one eight nine four. ஓகேங்களா? பதினெட்டு தொண்ணூற்றி நாலு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த நம்பர் தான் இன்றைக்கி வந்து நிர்மல் ராவுக்கான சிறந்த ஒரு ஃபோர் டிஜிட் எண்ணாக வந்தது. ஓகேங்களா? அந்த எண் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த நம்பரை நல்லா நோட் பண்ணி பாருங்கள். எண்பத்தி ரெண்டுன்னு ஒரு க்ளூ இருக்கும். டாப் க்ளூவில் எண்பத்தி ரெண்டுன்னு இருக்கும். அதுக்கு கீழே என்ன நம்பர் இருக்குன்னா ஒன் ஃபோர் எயிட் நைன் அப்படின்னு சொல்லி இந்த இடம் இருக்கும். இந்த இடத்த வந்து நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க எடுத்து வின்னிங் எடுத்திருக்கக்கூடிய ஒரு நம்பராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். பட் இருந்தாலுமே ஒரு நல்ல ஒரு கணிப்பு இருக்குது. பட் நாளைக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு வின்னிங் எடுப்போங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த இடம் என்ன ஸ்பெசிஃபிக்கான இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த கடைசி நாலு இலக்கம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நிர்மல் ராவுக்கு வந்த கடைசி நாலு இலக்கம் பதினெட்டு தொண்ணூற்றி நாலு. ஓகேங்களா? பதினெட்டு தொண்ணூற்றி நாலு. இந்த கட்டத்தில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய இந்த ஒன்று. ஓகேங்களா? இந்த ஒன்று, இந்த எட்டு, மூணாவது ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இந்த எட்டு, கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒன்பது, இந்த நாலு தான் இன்றைக்கி சி போர்டாக வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்பரை கொஞ்சம் டீப்பாக நான் காட்டியிருக்கேன், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஓகேங்களா? நம்பரை கொஞ்சம் டீப்பாக காட்டியிருக்கேன், கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அதே போல் இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய ஸ்பெசிஃபிக்கான இடம் எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நமக்கு நேற்று என்ன ரிசல்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நைன் டபுள் ஃபைவ் ஃபோர். ஓகேங்களா? நைன் டபுள் ஃபைவ் ஃபோருங்கிற இந்த நம்பர் வந்து டைரெக்டாக நேற்று வந்து ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் காட்டக்கூடிய இந்த ப்ளூ கலர் கட்டங்கள் வந்து நேற்று வந்த ரிசல்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஃபோர் ஃபைவ் ஃபைவ்னு இருக்கும். ஓகேங்களா? நைன் ஃபோர் டபுள் ஃபைவ்னு இருக்கும். இதுக்கான எப்படி வந்து எக்ஸாக்டான க்ளூவாக இருந்திருக்கும் நேற்று அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் ஜீரோன்னு இருக்கும். ஓகேங்களா? பாட்டம் க்ளூ ஜீரோ அப்படின்னு சொல்லி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காருண்யா ப்ளஸ்ஸும் கடிச்சிது. ஓகேங்களா? காருண்யா ப்ளஸில் நைன் டபுள் ஃபைவ் ஃபோர்னு ரிசல்ட் வந்துச்சு. அதுக்கு பாட்டம் க்ளூ வந்து சைபர்னு எடுத்திருந்தா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இன்றைக்கோட நேற்று நடைபெற்ற நிர்மல் குழுக்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஒன் எயிட் நைன் ஃபோருங்க நம்பருக்குமே பாட்டம் க்ளூ வந்து ஜீரோவாகத்தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இப்படியே மேலே நீங்கள் ஒரு ஸ்டெப்பு பாருங்கள், எழுபத்தி ஒன்றுன்னு இருக்கும். நே காருண்யா ப்ளஸுக்கு வந்த ரிசல்ட்டுக்கு மேலே டாப் க்ளூ எழுபத்தொன்று பாட்டம் க்ளூ சைபர்னு எடுத்திருந்தோம்னா நம்ம நேற்று நிர்மலுக்கு நடைபெற்ற ட்ராவுக்கு இந்த எழுபத்தொன்று மேலே போகும்போது எண்பத்தி ரெண்டாக போயிருக்கும். ஓகேங்களா? கீழே பாட்டமில் சைபராக இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த எழுபத்தொன்னில் நைன் டபுள் ஃபைவ் ஃபோரில் இருக்கக்கூடிய எண்கள் என்னென்னு பாருங்கள். ஒன்றுக்கு கீழே நைன் ஃபோர் ஃபைவ் ஃபைவ் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? நைன் ஃபோர் ஃபைவ் ஃபைவ்னு இருக்கும். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த நைனுங்கிறது நேற்று வந்து டி போர்டாக இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த நைனு டி போர்டாக இருந்துச்சு. அதே போல் இந்த ஒன்றுங்கிறது நமக்கு டி போர்டாக இருந்துச்சு. நிர்மலுக்கு ஒன்றுங்கிறது டி போர்டாக இருந்துச்சு. இப்போ இந்த இடம் பாருங்களேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த நைன் வந்து பார்த்திங்கன்னா டி போர்டாக இருந்துச்சு காருண்யா ப்ளஸுக்கு. இந்த ஒன்றுங்கிறது பார்த்திங்கன்னா நிர்மலுக்கு வந்து டி போர்டாக இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த விஷயத்தை பார்க்கும்பொழுது இந்த மூணாவது ஸ்டார்ட்டில் என்ன நம்பர் இருந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஃபைவ்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த மூணாவது ஸ்டார்ட்டில் ஃபைவ்னு இருக்கும். இன்றைக்கி வந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து இந்த எயிட்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ நைன் ஃபைவ் ஃபைவ் ஃபோர். ஓகேங்களா? இந்த நைன் ஃபைவ், இந்த ஃபைவு, அப்புறம் இந்த ஃபோரு அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். அதே போல் இந்த கரெக்டான அந்த கணிப்பு எடுத்திருந்தோம்னா நமக்கு இந்த ஒன்று, இந்த எயிட்டு, இங்கே நைன், அடுத்து இந்த ஃபோருன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டில் சூப்பரான ஒரு வின்னிங் எடுத்திருக்கலாம். இது நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டியாக விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தி ரெண்டுன்னு இருக்கக்கூடிய இந்த இடத்துல எயிட் ஒன் நைன் ஃபோர்னே இருக்கும். ஓகேங்களா? எண்பத்தி ரெண்டுன்னு இருக்கக்கூடிய அந்த எட்டுக்கு கீழாக எண்பத்தொன்று தொண்ணூற்றி நாலுன்னே இருந்தாலும் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்பத்தி ரெண்டுங்கிற க்ளூவில் சூப்பராக எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அந்த எழுபத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு அடுத்து எங்கே போகலான்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற க்ளூ நம்பருக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா அறுபதுங்கிற நம்பருக்கு போகலாம். ஓகேங்களா? அறுபதுங்கிற நம்பருக்கு க்ளூவாக போகலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு தொண்ணூற்றி தொண்ணூறுங்கிற நம்பருக்கு வந்து க்ளூவாக போகலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி மூணு அப்படிங்கிற க்ளூவாக போகலாம். ஓகேங்களா? அதனால் இதுதான் க்ளூ நம்பர்ஸ். இப்படி தான் வந்து க்ளூ நம்பரை வந்து செட் பண்ணி எடுக்கிறது. இந்த பேட்டர்னை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த பேட்டர்னை கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நல்ல ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
அடுத்து நம்ம இந்த பேட்டர்னில் நம்ம என்னென்ன இடத்துல க்ளூ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்கள், இந்த எண்பத்தி ரெண்டுங்க இருக்கக்கூடிய இன்றைக்கி வந்த நிர்மலுக்கு வந்த ரிசல்ட்டுக்கு எண்பத்தி ரெண்டுன்னு இருந்திருந்தால் நமக்கு வரக்கூடிய இந்த காருண்யா ப்ளஸுக்கு சாரி காருண்யாவுக்கு இந்த எண்பத்தி மூணுங்கிற ட்ரா நம்பரில் வரலாம். ஓகேங்களா? எண்பத்தி மூணுங்கிற ஒரு க்ளூ நம்பரில் வரலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், க்ளூ நம்பரில் வரலாம். ஓகேங்களா? அதுக்கு கீழே பார்த்தோம்னா நம்ம சைபர்னு சொல்லிட்டு இந்த இடம் இருக்கும். அப்போ எழுபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய க்ளூவில் நைன் டபுள் ஃபைவ் ஃபோருக்கு பாட்டம் க்ளூ சைபர்னு இருந்திருக்கும் காருண்யா ப்ளஸுக்கு. எண்பத்தி ரெண்டுன்னு இருக்கக்கூடிய நிர்மல் ராவுக்கு எயிட் ஒன் எயிட் நைன் ஃபோருங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் க்ளூ வந்து கீழே ஜீரோன்னு இருந்திருக்கும். ஒருவேளை நாளைக்கு காருண்யாவுக்கு இந்த எயிட்டி த்ரீக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீரோன்னு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த இடத்த நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறோம். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் விஷயங்கள் சின்னது தான், பட் வந்து நீங்கள் கிளாரிட்டியாக பார்க்குற பட்சத்தில் தான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் புரியும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த இடம் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த செவன்ட்டி த்ரீ, இந்த எயிட்டி டூன்னு நீங்கள் எடுத்துட்டா அடுத்து நமக்கு செவன்ட்டி த்ரீயாக இந்த இடங்கள் போகுமா? அதாவது இந்த எழுபத்தி ஒன்றில் ஒன்றுக்கு கீழே ரிசல்ட்டு, எண்பத்தி ரெண்டில் ரெண்டுக்கு கீழே ரிசல்ட்டு. ஒருவேளை இந்த எழுபத்தி மூணில் இந்த மூணுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் வந்து இந்த ஃபோர் ஜீரோ த்ரீ டூங்கிற நம்பர் ரிசல்ட்டாக வருமா அப்படின்னு ஒரு கணிப்பை பார்க்குறோம். ஓகேங்களா? அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் தொண்ணூறுன்னு இருக்கும். ஏன் தொண்ணூறுன்னு எடுத்தோம்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்றுன்னு நைன் டபுள் ஃபைவ் ஃபோருக்கு வந்திருக்கும். எண்பத்தி ரெண்டுங்கிற க்ளூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிர்மலுக்கு ரிசல்ட் வந்திருக்கும். அப்போ இந்த இடம் பாருங்கள், ஏழு எட்டு அடுத்து ஒன்பது தான் வரும். ஓகேங்களா? அடுத்து அதனால தான் இங்கே ஒன்பதுன்னு எடுத்திருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று, இங்கே ரெண்டுன்னு எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சைபர் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரிவர்ஸ் பேட்டர்ன்லாம் வந்துருமா அப்படின்ட்டு. உங்களுக்கு மூணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மூணுன்னு இருக்கும். அதனால் அந்த இடத்துல மூணாகவும் இந்த இடத்துல நான் சைபராகவும் எடுத்திருந்தால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு பாருங்கள். டபுள் எயிட் ஃபோர் எயிட் இந்த நம்பர் தான் நேற்றையோட வீடியோவில் நிர்மலுக்கு நம்ம கொடுத்துருந்த ஸ்பெஷல் நம்பராக கொடுத்துருந்தோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார்ட்டில் கரண்ட் இயரில் டபுள் எயிட் ஃபைவ் எயிட்டுங்கிற நம்பர் இருந்திருக்கும். நான் உங்களுக்கு பதிவிடும்பொழுது என்ன சொன்னேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எயிட் ஃபோர் எயிட்னு இருக்கும். அந்த ரொம்ப அந்த நம்பர் சேம் நம்பராக இருக்குது. டபுள் எயிட் ஃபைவ் எயிட்டுக்கு டபுள் எயிட் ஃபோர் எயிட்னு இருக்கும். இந்த நம்பர் ரொம்ப முக்கியமான நம்பராக இருக்குது. ஓகேங்களா அப்படின்னு சொல்லி நேற்றே நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் அப்படி எடுத்துகிட்டு அந்த டபுள் எயிட் ஃபைவ் எயிட்டும் டபுள் எயிட் ஃபோர் எயிட்டுன்னு நான் நேற்று இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த எண்களை எடுத்திருந்து அதை நீங்கள் பாக்ஸ் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு double eight eight four four எயிட்னு number தான் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் அதை ஆல் போர்டில் பயன்படுத்தியிருக்கும் பொழுது எண்பத்தி நாலுங்கிறது இன்றைக்கி வந்து எயிட் நைன் ஃபோருங்கிற நிர்மல் ராவில் வந்த ரிசல்ட்டுக்கு வந்து எண்பத்தி நாலுங்கிற ரிசல்ட் வந்து ஏசியில் வின்னிங் வந்திருக்கும். அதனால் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் கெஸிங் எடுங்க. அதை தான் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்து எந்த இடத்துல க்ளூ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபைவ் ஃபிஃப்டி அப்படிங்கிற ஒரு பாட்டம் க்ளூவாக இருந்திருந்தால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபோர் ஃபார்ட்டி அப்படிங்கிற ஒரு க்ளூ க்ளூ இருக்கும். ஓகேங்களா?
அதுக்கு எக்ஸாக்டான மா பாட்டம் க்ளூன்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி அப்படின்னு எடுக்கிறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஒன் எயிட்டி டூ, இந்த இடத்துல செவன் ஜீரோ அப்படிங்கிற எடுக்கிறேன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தேழு எண்பத்தி ஆறுன்னு இருக்கும், டபுள் ஜீரோ டூ எயிட்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த ஐம்பத்தேழு எண்பத்தாறு என்ன ஸ்பெஷல் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அடித்த ஐம்பத்தேழு எண்பத்தி ஆறுங்கிற ஒரு ஸ்பெஷல் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஸ்பெஷல் நம்பராக ஐம்பத்தேழு எண்பத்தாறுன்னு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் சாரி ஃப்ரெண்ட்ஸ் அக்ஷயா ட்ராவில் சண்டே நடந்த அக்ஷயா ட்ராவில் ஐம்பத்தேழு எண்பத்தாறுன்னு டைரெக்டான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பதிமூணு வருஷம் கழித்து நமக்கு அந்த ரிசல்ட் அடிச்சிருந்தாங்க. அதனால் அந்த எண் அந்த எண்களுமே நமக்கு இந்த இடத்துல நமக்கு ஒரு ப ஒரு க்ளூவாக செட் ஆகுது. ஓகேங்களா? அதனால் நான் ஏன் செட் பண்ணுறேன்னா இந்த இடத்துல ஐநூற்றம்பதுன்னு இருக்கும் பாட்டம் க்ளூ, இந்த இடத்துல நானூற்றி நாற்பதுன்னு இருக்கும். அதனால் இந்த இடத்த நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து இந்த டபுள் ஜீரோ டூ எயிட்டுங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிக்கான என்னென்ன க்ளூ இருந்துச்சோ அந்த க்ளூலாம் உங்களுக்கு எழுதி போட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டி டூ, இந்த eight seventy one eighty two, அடுத்து இந்த சிக்ஸ்டி டூவாக போகலாமா அப்படின்னு சொல்லி இந்த இடத்த எடுத்தால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து டூ ஒன் ஃபோர் எயிட்னு இருக்கும். ஓகேங்களா? டூ ஒன் ஃபோர் எயிட்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த இடங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு என்ன எழுதி போடுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இந்த இடங்கள் முக்கியமான என்ன என்னென்ன எண்கள் எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு எண்பத்தெட்டு, எண்பது ஐம்பத்தி நாலு, எண்பத்தெட்டு அறுபத்தேழு. ஓகேங்களா? இந்த நம்பர் தான் ஐம்பத்தேழு எண்பத்தாறுன்னு ஒரு சிறப்பான ஒரு ஃபோர் டிஜிட்டு பதிமூணு வருஷம் கழித்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதே எண்களை கூட நீங்கள் நாளைக்கு ஐம்பத்தேழு எண்பத்தாறுன்னு ஒரே ஒரு செட்டு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களால் முடிஞ்சால் டுவெண்ட்டி ருபீஸில் கூட அந்த ஐம்பத்தேழு எண்பத்தாறு ட்ரை பண்ணி பார்க்கலாம். முடியாதவர்கள் இந்த ஐம்பத்தெட்டு அறுபத்தேழை கூட ஒரு செட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜீரோ டூ எயிட் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் நான் எழுதி போடுறேன். ஜீரோ நைன் செவன் நைன். ஓகேங்களா? அதுக்கு பிறகு என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி மூணு இருபதும் இந்த அறுபத்தேழு சைபர் ஏழுங்கிற நம்பர். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் நம்பராக ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் என்னென்னு பாருங்கள், சைபர் ஒன்று முப்பத்தொம்போது. இந்த சைபர் ஒன்று முப்பத்தொம்போது நாளைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி என்னோடய கணிப்பில் இருக்குது. ஓகேங்களா? அந்த சைபர் ஒன்று முப்பத்தொம்போதுங்கிற நம்பர் வந்து நாளைக்கு டி போர்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிர்மல் ராவில் ஒன்றுன்னு வந்ததுனால நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காருண்யாவில் ஏ போர்டில் ஒன்றுங்கிற நம்பர் வந்து ஸ்பெஷலாக வந்துச்சுன்னா இந்த சைபர் ஒன்று முப்பத்தொம்போதுங்கிறது இந்த பேட்டர்ன் பிரகாரம் நல்ல ஒரு நம்பராக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? சைபர் ஒன்று முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? அதனால் எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அந்த விஷயங்கள்லாம் இருந்ததுனால இன்றைக்கி வந்து ரொம்ப டிலே பண்ணி தான் வீடியோ போடுறேன். பட் வந்து நேரமாகவே உங்களுக்கு அது கிடைச்சிடும். காலையில் நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த கணிப்பை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இன்னையோட பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான கணிப்பாக இருந்தாலும் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிங்கிள் ஷாட் வந்து இந்த சைபர் ஒன்று முப்பத்தி ஒன்பதுங்கிற நம்பர். ஓகேங்களா? முடிந்தவர்கள் இந்த சைபர் ஒன்று முப்பத்தொம்போதுங்கிற நம்பர் மட்டும் பாக்ஸில் போட்டு டுவெண்ட்டி ருபீஸில் டோக்கனில் மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகேங்களா? முடியாத நபர்கள் நான் கொடுத்துடக்கூடிய இந்த இம்பார்ட்டண்ட்டான எண்களில் இருக்கக்கூடிய பிசி எண்கள் என்னென்ன இருக்கோ அந்த நம்பருங்களை கூட எடுத்து ஒரே ஒரு செட்டு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி வரலன்னா நாளைக்கு ஒரு நல்ல சார்ட்டில் கண்டிப்பாக ஒரு வின்னிங் கொடுக்கறதுக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் எனக்கு இன்றைக்கி இம்பார்ட்டன்ட்னு போடுறது இந்த சைபர் ஒன்று முப்பத்தி ஒன்பது. இந்த நம்பரை வந்து நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் டோக்கனில் பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் டைரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணுறாங்க ஒரே ஒரு நம்பராக கூட சைபர் ஒன்று முப்பத்தொம்போது எடுத்து பார்க்கலாம். மீதம் கொடுக்கப்பட்ட இந்த எண்களை வந்து நீங்கள் சிம்பிளாக உங்களோட கணிப்பில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த எண்களை நீங்கள் எழுதி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஒன் ஃபோர் எயிட்னு ஒரு நம்பர் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? டூ ஒன் ஃபோர் எயிட் இந்த சைபர் ஒன்று முப்பத்தொம்போது எங்கே எடுத்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? அது ஏன் அந்த இடத்துல நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். கார்னியா ப்ளஸுக்கு எழுபத்தொன்னில் வந்து நைன் டபுள் ஃபைவ் ஃபோர் வந்திருக்கும். எயிட்டி டூங்கிற க்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட் நைன் ஃபோருங்கிற ரிசல்ட் வந்திருக்கும். எழுபத்தொன்று எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டாக இந்த இடம் போனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து சைபர் நைன் ஒன் த்ரீ அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? சைபர் நைன் ஒன் த்ரீன்னு இருக்கும். இந்த நம்பரை நான் ஜீரோ ஒன் நைன் த்ரீ அப்படின்னு சொல்லி ஜீரோ ஒன் த்ரீ நைன் அப்படின்னு சொல்லி நான் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலான நம்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் அனைவருமே கொஞ்சம் பொறுமையாக இன்னையோட வீடியோவை நீங்கள் பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலில் நேற்று நம்ம என்ன வின்னிங் கொடுத்தோங்கிறத நீங்கள் ஜஸ்ட்டு வந்து பார்க்காத நண்பர்கள் போய் வீடியோவை பாருங்கள். ஓகேங்களா? அதனால் விஷயங்கள் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் கிளாரிட்டியாக பொறுமையாக சொல்லணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நை நைட் டைமில் ரெண்டு மணி ஆகிடுச்சு. பட் வந்து நைட் டைமில் எதுவும் சொல்லும்போது வீடியோவை வந்து நான் நடுவில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகளாக விஷயங்களை சொல்லியிருந்தாலும் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஓகேங்களா? ஏன்னா இரவு நேரத்தில் வந்து நம்ம ஒரு சரியான வீடியோ போடுறது வந்து அது சரியான முறையில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் மேக்ஸிமம் வந்து பகல் நேரங்களில் போடுறேன். அதனால் நீங்கள் இந்த நம்பருங்களை இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து நான் இன்னொரு விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இதுதான் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டில் எடுத்த ஒரு சிறப்பான ஒரு கணிப்பு. ஓகேங்களா? சிறப்பான ஒரு கணிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த சார்ட்டை முடிந்தவர்கள் நான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த இடத்த பர்டிகுலராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு அந்த நம்பருங்களை மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக எடுத்து நீங்கள் எப்படி நான் க்ளூ நம்பர் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பொறுமையாகவும் கொஞ்சம் ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணி நீங்கள் அந்த சார்ட்டில் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல நான் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ட்ரிபிள் ஒன் செவனும் செவன் ட்ரிபிள் ஒன்றுங்கிற மாதிரி நான் இந்த இம்பார்ட்டண்ட்டாக அந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்லேயே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த டபுள் ஒன் எயிட் சிக்ஸும் எயிட் ஒன் எயிட் சிக்ஸும் zero one seven four two one eight five eight one nine eight அப்படிங்கிற இந்த அஞ்சு நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதில் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இந்த டபுள் ஒன் எயிட் சிக்ஸும் ஜீரோ ஒன் செவன் ஃபோருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த ஜீரோ ஒன் செவன் ஃபோரு நம்மளோட ஃபாலோஅப்பில் நூற்றி எழுபத்தி நாலு இருக்கிறதுனால இந்த நம்பரை நீங்கள் ரொம்ப பொறுமையாக கண்டிப்பாக நீங்கள் விளையாடுங்க. ஒரு நம்பராவது இந்த ஜீரோ ஒன் செவன் ஃபோரும் நம்ம அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுக்கப்பட்ட ஜீரோ ஒன் த்ரீ நைன் அப்படிங்கிற அந்த நம்பரையுமே நீங்கள் எடுத்து ஸ்பெஷலாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? மற்ற நம்பர்ஸ் வந்து நான் கொடுத்துருக்க நம்பர்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு கணிப்பில் வந்துச்சுன்னா எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அதுக்கு பிறகு நான் வந்து இந்தாண்ட இம்பார்ட்டன்ட் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களையுமே நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து டைரெக்டாக அடிக்கக்கூடிய ஒரு கணிப்பு எண்கள். ஓகேங்களா? இந்த இடங்கள் ஸ்பெசிஃபிக்காக நான் எந்த இடத்துல எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடம். ஓகேங்களா? இந்த எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சுங்கிற இந்த க்ளூவில் எண்பத்தொன்று தொண்ணூற்றி நாலு ரிசல்ட் இருக்கும், கீழே ரெண்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஆகஸ்ட்டில் வந்து எட்நூற்றி எண்பத்தாறுன்னு க்ளூவாக போனால் ஃபோர் ஜீரோ டபுள் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக நான் எழுதி போடல, ஜீரோ ஃபோர் டபுள் சிக்ஸ்னு இந்த மூணாவது நம்பராகவே இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வரக்கூடிய நம்பர்ஸ் அதிகபட்சம் இதில் வரக்கூடிய நம்பர் உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான நம்பராக இருக்கும். ஏன்னா இந்த இடங்களில் ரொம்ப ரொம்ப வின்னிங் வந்த இடங்கள். ஓகேங்களா? அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த நம்பரை வந்து உங்களால் முடிஞ்ச நபர்கள் இந்த நம்பர்களை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம அதிகபட்சமான எண்களை நம்ம கொடுக்கலைனாலும் ஒரு நல்ல கணிப்பில் எடுக்கப்பட்ட ரெண்டு சார்ட் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஒரு சார்ட்டில் வந்து அந்த கணிப்பு நம்ம வந்து இருந்தாலும் இந்த சார்ட்டில் இருக்கக்கூடிய கணிப்பில் முக்கியமான இடம் இந்த ஐம்பத்தொன்று எழுபத்தி நாலு அப்படிங்கிறது. இந்த ஜீரோ ஃபோர் டபுள் சிக்ஸ் இந்த நம்பர் நீங்கள் ஒரு அஞ்சு நம்பர் ஆறு நம்பர் தான் இருக்கும். இதையுமே நீங்கள் வந்து டுவெண்ட்டி ருபீஸில் ட்ரை பண்ணலாம். ஸ்பெஷலாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஒன்றுங்கிற மாதிரி வந்துச்சுன்னா இந்த ஐம்பத்தொன்று எழுபத்தி நாலை நீங்கள் எடுத்து ஹண்ட்ரட் ருபீஸில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த எழுபத்தொன்று ஐம்பத்தி நாலு, இந்த எழுபத்தொன்று ஐம்பத்தி நாலு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐம்பத்தி ஒன்று எழுபத்தி நாலுங்கிற நம்பரை தான் நான் ரிவர்ஸில் எழுபத்தொன்று ஐம்பத்தி நாலு எழுதி போட்டிருப்பேன். ஏன் அந்த எழுபத்தொன்று ஐம்பத்தி நாலு எழுதி போட்டேன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஃபாலோஅப் நம்பரில் நம்ம கொடுத்துருந்த எண்கள் தான் இந்த எழுபத்தொன்று ஐம்பத்தி நாலு. அதனால் அந்த எண் வந்து உங்கள் இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததுனால இந்த எழுபத்தொன்று ஐம்பத்தி நாலையுமே நான் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து விஷயங்கள் இதுதான். இந்த இடங்களில் இருக்கக்கூடிய பர்டிகுலரான க்ளூ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பொறுமையாக அந்த இடத்த நீங்கள் டவுனில் க்ளூ வந்து இருக்கும், பாட்டமில் க்ளூ இருக்கும். அதே பிரகாரம் நீங்கள் வந்து என்னென்ன பேட்டர்னில் எழுதி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் பொறுமையாக வாட்ச் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இதில் எழுதி போடாத ஒரே ஒரு எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடங்களில் பாருங்கள். ஓகேங்களா? இந்த டபுள் எயிட் சிக்ஸு கீழே டபுள் ஃபைவ் ஃபோர் நைன் இருக்கும். அதை ரிவர்ஸில் பாருங்கள், நைன் ஃபோர் டபுள் ஃபைவ்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த நைன் ஃபோர் டபுள் ஃபைவ் வந்து காருண்ய ப்ளஸில் அடித்த ரிசல்ட் வந்து இந்த இடத்துல கோடு ஒன்று போட்டிருப்பேன். நீங்கள் அக்டோபரில் பாருங்கள், அந்த நாற்பத்தொம்போது எண்பத்தி ஒன்றுன்னு இருக்கும். அந்த நம்பர் பாருங்கள், ஒன் எயிட் நைன் ஃபோருன்னு அப்படியே பின்னாடி இருந்து ரிவர்ஸில் பதினெட்டு தொண்ணூற்றி நாலுமே டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட்டாக இருக்கும். அப்போ அந்த நம்பர்லேருந்து ஒரு கேப் நம்பராக பார்த்தோன்னா இந்த பதிமூணு எழுபத்தாறுங்கிற நம்பர். ஓகேங்களா? இந்த பதிமூணு எழுபத்தாறுங்கிற நம்பர் வந்து நல்ல ஒரு நம்பராக இருக்குது. பட்டு ட்ரை பண்ணுறவங்க அந்த ஒரு செட்டு எடுத்து பதிமூணு எழுபத்தாறுங்கிற நம்பர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதை முப்பத்தொன்று எழுபத்தாறுன்னு எழுதி பார்க்கலாம். அல்லது வந்து எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அதிகபட்ச எண்களாக நான் கொடுத்தாலும் ரெண்டு சார்ட்டில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு பேட்டர்னில் வரக்கூடிய எண்களை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் பொறுமையாக வாட்ச் பண்ணி உங்களால் என்ன நம்பரை எடுத்து எவ்வளோ குறைவான விகிதத்தில் வந்து உங்களை செலவு பண்ணி ஒரு நல்ல வின்னிங் எடுக்க முடியுங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய பொழுது விடியும் நாளை விடியும் நமது நாளைய சனிக்கிழமை பொழுது வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் ஒரு சிறந்த நாளாக அமைய கடவுளை நான் பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you friends. இந்த நம் இந்த நம்பரை நீங்கள் ஃபுல் சார்ட் கொடுத்துருக்கேன், இதையுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல் இந்த சார்ட்டில் நான் கொடுத்த இந்த நம்பரையுமே ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you friends, நன்றி.